ஹாய், நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் குங்குமாதி ஆயில்ல என்ன பொருட்கள் தான் சேர்க்குறீங்க? வாங்கி ரெண்டே வாரம் தான் ஆச்சு, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கு. அதாவது முகத்துல ரொம்ப நாளா இருந்த பிக்மெண்டேஷன் ரெண்டே வாரத்துல படிப்படியா மறைய ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா நல்ல மாற்றம் தெரியும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய குங்குமாதி ஆயில்ல ஆட்டுப்பால், குங்குமப்பூ, மஞ்சிஸ்தா, லிகோரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிமதுரம், செந்தாமரை மலர்கள், வேப்பம்பட்டை, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்மளுடைய பாரம்பரியமான முறையில ஒரு துளி கூட கெமிக்கல் சேர்க்காம முழுக்க முழுக்க இயற்கையான முறையில தயாரிக்கிறதுனால தான் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குது. நம்மளுடைய குங்குமாதி ஆயிலுடைய நிறத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணிட்டு வரும்போது தோல் சுருக்கங்களும் படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும், அந்த பிக்மெண்டேஷனும் படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய சருமம் வந்து ஆயில் ஸ்கின்னா இருக்கு, ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் விட்டுட்டு நீங்க முகத்தை வாஷ் பண்ணிடலாம். இதுவே ட்ரை ஸ்கின்னா இருக்குன்னா நீங்க நைட்டு முழுவதுமே விட்டுட்டு மறுநாள் காலையில ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கும். எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே நம்மளுடைய வெப்சைட்லயும் இருக்கு, பாட்டில்லையும் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் இல்லைன்னா வெப்சைட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.